அப்போஸ்தலராகிய பேதுரு இப்பவும் நம்ம மத்தியில் உயிரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒரு நாள் ஒரு கடினமான சிக்கலான சூழ்நிலை வருது. எதை செஞ்சால் சரி அப்படின்னு நம்மளால் ஒரு முடிவுக்கே வர முடியலை. பேதுரு நமக்கு ஏற்கனவே எழுதின நிருபங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. பேதுருவும் இருக்கிறார். அவர் எதுக்கு தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அவரோட நிருபங்களை நாமாவே படித்து ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அந்த நிருபங்களோட வார்த்தைகள் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக புரியுது. நான் புரிஞ்சுக்கிட்டதான் சரி, இல்லை நான் புரிஞ்சுக்கிட்டதான் கரெக்டுன்னு ஆளாளுக்கு முட்டிக்கிறமே தவிர பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்த பாடு இல்லை. சரி, எதுக்கு இவ்வளோ குழப்பம், பேதுருக்கிட்டவே நேரடியாக கேட்போம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறோம். அந்த நேரத்தில் ஒருத்தன் வந்து பேதுருவோட நிருபங்களை விட பேதுரு பெரியவரா, பேதுருக்கிட்ட நேரடியாக விசாரிக்கிறவன் அவரோட நிருபங்களை அசிங்கப்படுத்துறான்னு அர்த்தம் அப்படின்னு கூப்பாடு போட்டால் அவன் எவ்வளோ பெரிய மடையனா இருப்பான். பைபிளை விட சபையின் அதிகாரம் பெரிதான்னு கேட்குறவனும் அப்படிப்பட்ட மடையன்தான். ஏன்னா ஒவ்வொரு போப்பும் இன்னொரு பேதுரு தான். ஆகையால எப்படி பேதுருவின் அதிகாரம் பெருசுன்னு சொல்றதால ஒருத்த பேதுருவின் நிருபங்களை அசிங்கப்படுத்திட்டான்னு அர்த்தம் இல்லையோ, அதே போல போப்பின் அதிகாரம் பெருசுன்னு சொல்றதால ஒருத்தன் பைபிளை அசிங்கப்படுத்திட்டான்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், ஒவ்வொரு போப்பும் இன்னொரு பேதுரு தான்.